வந்து உயர் சூட்சமத்துக்குள்ளே வந்து சபையோட நினைப்புக்குள்ளே வாரைய, அதனால சிவசபை காட்சிகள் அங்கங்கே தெரியுது. என்னென்னோ தெரியுதுங்கல, அது சபைக்குள்ளே உங்கள் ஆன்மா வராதான் அகத்தி பெருமான் பார்த்து சொல்லுவார். வணங்கி நிற்கி இன்னும் பணி இன்னும் வணங்கி வணங்கி இயல்பில் வணங்கி நிற்கல உயர் அனுகிரகங்கள்லாம் கிடைக்கும். ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்தர் சபை திருவடிகள் போற்றி போற்றி. சாமி, அன்னைக்கு போன சஷ்டிக்கு வந்து போன பிறகு விநாயகர் வந்து ஆறு மாத குழந்தையா அப்படி இருந்தாங்க. அவரை பார்த்த உடனே அது என் பிள்ளை அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு, என் பிள்ளை என்னுடைய குழந்தை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட ஒரு செகண்ட் அவர் அப்படி ஆறு மாத குழந்தையா எனக்கு காட்சி கொடுத்தாரு. அப்புறம் நம்ம அகத்தியர் அண்ணன் வந்து பயங்கர சீற்றமாக நான் சிவபெருமான் ஆடுற மாதிரி இப்படி சொலண்டு சொலண்டு இப்படி ரெண்டு மூணு வாட்டி இப்படி போனாங்க. அப்புறம் இன்றைக்கி காலையில் அங்கே கும் பீடத்துக்கு வரையில் அகத்திய பெருமான் முன்னால் இருந்த தண்டம் வந்து இப்படி நாகர் மாதிரி இப்படி எந்திரிச்சு நின்ன மாதிரி இருந்தது. அப்புறம் தண்டங்கிறது அப்புறமா தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளோதான்.
ஆதி பெருமான் இருக்காருங்க.
நிறைவேறிய அற்புதங்கள், நிகழ்ந்து வருகின்ற அதிசயங்களை எதை கூறுவது எதை விடுவது என்று அகத்தியன் யோசித்துக் கொண்டிருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
<laughs> அருள் நிலையாய் நெல்லையப்பனையும் காந்திமதியையும் அங்கு அமர்ந்திருக்கும் நந்தியோடு தினமும் வரும்பொழுதெல்லாம் அழைத்து வருகின்றாய். போகும் பொழுது துணைக்கு அழைத்து செல்கின்றாய்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்கின்ற பொழுது உடன் மற்ற இரு நந்திகளும் ஒன்றாக வருகின்றன என்று அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான தன் கரமதில் யார் பிள்ளை யார் பிள்ளை என்று கேட்கின்றவாறு அவன் பிள்ளையார் என்கின்ற அற்புதமான நிலை கொண்ட காட்சிதனை கண்டாய். கொங்குதேய மண்டலமதிலே அற்புதமாய் துவங்கிய கிளை சபையில் விநாயகப் பெருமானை காவலுக்கு வைத்தோம். எத்தகைய ஆற்றல் கொண்ட விநாயகப் பெருமான்? குழந்தை வடிவிலிருக்கும் விநாயகப் பெருமான். அவன் ஒவ்வொரு சபைக்கும் சென்று காவல் காத்து வருகின்றான் என்று அகத்தியன் கூறுகிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு கிளை சபைகளிலும் இல் சபைகளிலும் அப் விநாயகப் பெருமான் சென்று அற்புதமாக விளையாடி வருகின்றான். வரவர்களுடைய சரீரங்களிலும் கரங்களிலும் அத்தகைய இல்லங்களிலும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்விநாயகப் பெருமானுடைய அற்புதமான காட்சி இனி வருகின்ற நிலைகளெல்லாம், இல்லமதில் வருகின்ற நிலைகளுக்கெல்லாம் நீ விநாயகரை வணங்காவிடினும் விநாயகன் அகத்தியன் உருவில் அங்கு அமர்ந்திருப்பான் என்று நல்லாசி வழங்குகிறார்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
இல் சபைகளிலும் கிளை சபைகளிலும் ஆனைமுகனுக்கு இகலோகத்தில் வணங்குகின்ற முதல் நிலை வணங்குதல் நிலை இருக்கின்றதே, அது இகலோகத்திற்கு இல் சபைகளுக்கும் கிளை சபைகளுக்கும் சிவசபைக்கும் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகத்தீசாய நமக.
முதல் நிலையில் அகத்திய நாமத்தை உரைக்கின்ற பொழுது அதற்குள் அனைத்து நாமங்களும் அடங்கி விடுகின்ற சூட்சமத்தை உமது இல்லத்தில் உமது கரங்களில் கண்டாய் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அதனை உணர்த்துவதாக உனக்கு அத்தகைய அகத்திய சூழல் உமது இல்லத்தை சுழன்று வருகின்றது என்கின்ற காட்சியை தான் இறை சூட்சம நூல் தாங்கிய அகத்தியன் நாமம் தாங்கிய சீடன் அத்தகைய இல்லமதில் சுழன்று வந்தான் என்று அகத்தியன் நல்லாசி வழங்கி.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆமாம் சார்.